ஆனா அப்புறம் சீனாவில பரோட்டா வாங்கிட்டு காசு எப்படி எவ்வளவு கேட்கலாம் சீன மொழியில்?
சீன மொழியில் அவர்கள் கேட்பார்கள், இந்த ரொட்டி என்ன விலை என்று. சீன மொழியில் சிக பீபியா தோசாச்ச அப்படி என்று சொல்லுவார்கள்.
செம்ம! உங்க உச்சரிப்பு ரொம்ப சூப்பர் சாரி. ஓகே, அப்புறம் நான் சீனாவில ஒரு நான் கேஷ் கண்ட்ரி, நம்ம காசு இல்லாம இந்த ஸ்கேன் பண்ணி நம்ம பே பண்ணுறோம் இல்லையா? சீன மொழியில எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு ஒரு என்ன QR code இருக்கு.
This வீசிங் யோ சிஃபுபா யோ தூ ஃபை, நீங்கள் அதில் எது வேணாலும் பே பண்ணலாம் என்று சொல்லுவோம்.
扫这里，we will say scan இங்கே ஸ்கேன் பண்ணுங்க,扫这里。
இங்கே ஸ்கேன் பண்ணுங்கள் என்று சொல்வோம். சரி.
Super super. Okay, பாருங்க, இப்ப எங்களோட பரோட்டா இவ்வளவு பெருசா. இப்ப பழங்க. ஓ,
வந்து வாழைப்பழம் பரோட்டா.
உண்மையில ஓகே, ரொம்ப வரவேற்கப்பட்ட பரோட்டா.
இதை வந்து இங்கே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓ ரியலி? வாவ், செம்ம! இவ்வளவு ஃபாஸ்டியா? நீங்க ஒரு தாய்லாந்தின் உணவகத்துல, என்ன பெய்ஜிங்கில் உள்ள ஒரு தாய்லாந்தின் உணவகத்துல வேலை செய்றீங்க.
ஆமா,
அப்புறம் இதற்கு முன் எங்க இந்த வேலை செய்கிறீங்க?
இதற்கு முன்னாடி பெய்ஜிங்கில் சீகுமன் என்ற இடத்தில் வேலை செஞ்சிருக்கிறேன்.
ஓ ஓகே.
அங்கே வந்து 4 வருடம் வேலை செஞ்சிருக்கிறேன்.
ஆ ஓகே.
இங்கே வந்து 1 வருடம் ஆகிறது.
ஆ ஓகே. இப்ப கொஞ்சமா எண்ணெய்.
எண்ணெய் கொஞ்சம் போட்டு.
தமிழ் நண்பர்களே, நீங்க பெய்ஜிங்கிற்கு வந்தா இந்த அருளாஜி சார் அண்ணாவின் இந்த பரோட்டா இந்த ருசிகா வாங்க வாங்க. நம்ம இப்ப பெய்ஜிங்கின் இந்த五棵松华西இந்த வளாகத்துல நான் இருக்கிறோம். சரியா? இப்படி சொல்லலாமா?
Correct correct correct.
Okay, பாருங்க, வாழை உள்ளே.
மேலே வந்து பட்டர், Oil butter.
பட்டர். Okay, 320 ரூபாய் வந்திருக்கு. நான் பெய்ஜிங்கில் என்ன விலை சரி, ஆனா தமிழ்நாட்டுல அதிகம் இல்லையா?
ஆமா ஆமா.
ஓகே, பாருங்க. எப்படி இங்குள்ள வாழ்க்கை பெய்ஜிங் பிடிக்குமா?
நன்றாக இருக்கிறது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா,
நல்லா இருக்கிறது.
ஆனா அப்புறம் அம்மா எங்களோட என்ன பரோட்டா என்ன தப்போ தப்போ தெரிஞ்சதா?
ஆ, ஓகே ஓகே, பார்சல் பண்ணி தருகிறேன்.
ஆமாங்க, தப்போ பார்சல். ஓ, இந்த வாசனை ஏற்கனவே மூக்கு வந்தது. வாவ், பாருங்க, பர்ஃபெக்ட். கண்டிப்பா ரொம்ப மொறுமொறுப்பு இருக்கு. ஓகே ஓகே, நான் அண்ணானுடன் சேர்ந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi hi everybody, hi,
<laughs> Hi, வணக்கம், நான் நிலானி.
I am Arulraj.
நம்ம இப்ப பெய்ஜிங்ல இருக்கிறோம். உங்களுக்கு வணக்கம் சொல்லலாம்.
வணக்கம்.
அப்புறம் மறுபடியும் என்ன சீன வார்த்தை கற்றுக் கொடுக்கலாமா?
கண்டிப்பாக.
ஒன்று谢谢.
சீன மொழியில் நன்றி சொல்வதற்கு சிசிஏ என்று சொல்லும்.
அப்புறம் வருகா வருகா
welcome சொல்வதற்கு கோயிங் கோனிங் அப்படி, கோயிங் கோனிங் அப்படி சொல்லுவார்கள்.
欢迎. ஓகே, அப்புறம் எவ்வளவோ?
நிறைய ரொட்டி இருக்கிறது. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விலை இருக்கிறது. வாழைப்பழம் ரொட்டி 32 ரூபாய், அன்னாச்சி பழம் ரொட்டி 32 ரூபாய்.
அப்புறம் ரொட்டி எவ்வளவோ இந்த சீன மொழியில் எப்படி சொல்லலாம்?
சிக்க ஃபீபியம் தோசா சேன் அப்படி என்று கேட்பார்கள்.
ஓகே,
நம்ம வந்து வாழைப்பழம் ரொட்டியை சங்ஷா அப்படி என்று சொல்லுவோம்.
ஓ, சூப்பர் சீன மொழி. அப்புறம் இங்க ஸ்கேன் பண்ணி காசு கொடுக்கலாம். சீன மொழி எப்படி?
ஆமா, இங்க வந்து ஸ்கேன் பண்றதுக்கு வீசாட், அலிபே என்று ரெண்டு இருக்கிறது.
ம் ம் அப்புறம் சீன மொழி எப்படி சொல்லலாம்?
அதிலே வந்து சீன மொழியில் சிஃபுபா வீசிங் அப்படி என்று சொல்வார்கள்.
ஆ ஆ 请扫这里。
சிங்சா ஜெலி.
ஆமாங்க, இங்க ஸ்கேன் பண்ணுங்க. ஓகே, ஹை ஃப்ரெண்ட்ஸ். ஓ, அப்புறம் எங்களோட இந்த வாழை பரோட்டா
வாழைப்பழம் பரோட்டா
ரெடியா இருக்குது. உங்களுக்கு காடுல பாருங்க, தங்கமான <laughs> பரோட்டா.
அதை வந்து கட் பண்ணி விட வேண்டும்.
எப்பா என்ன ஒரு தோசை, என்ன தோசை கடை இங்க ஓபன் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
எனக்கு தோசை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா பெய்ஜிங்ல ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்ல தோசை இருக்கு, அதாவது இந்தியா கிச்சன்.
யா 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 இந்தியன் கிச்சன். அங்கே போனா எல்லாமே இந்தியன் ஃபுட் கிடைக்கும்.
யா, வேறு எங்கும் கிடைக்காது. ஆமா ஆமா, வாவ், பாருங்க.
தோசை, இட்லி.
இப்ப என்னோட பரோட்டா ரெடி. நான் பார்சல் தாப்போ. ம்,
ஹலே ஹலே ஹலே.
ஆ, கேட்டீங்களா? 打包带走. நம்ம பார்சல் எடுத்து போறோம்.
ஆ, தாபா பூ தாபா. உங்களுக்கு பார்சல் வேண்டும் என்றால் தாபா.
ஆமா.
இங்கே கடையில் சாப்பிடுகிறோம் என்றால் பூ தாபா அப்படி என்று சொல்வார்கள். தாப்பா திலிஷு அப்படி என்று சொல்வார்கள்.
எப்படி ஞாபகத்தில் வைச்சிருங்க, சீனாவுக்கு வந்தால் கண்டிப்பாக ரொம்ப உபயோகமாக இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கு. சீனாவில இந்த கிட்டத்தட்ட நான் கேஷ் கண்ட்ரி. இங்கே இருக்கு எல்லாம் என்ன ஸ்கேன் பண்ணி பேன் பண்ணுறோம். ஓகே, இன்னைக்கு சூப்பரான மகிழ்ச்சி. ஓகே, அண்ணாருடன் உங்களுக்கு இப்ப வணக்கம் சொல்லலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.
நன்றி.
谢谢。
நன்றி.
谢谢。 ஓகே.